விஜய்க்காக விட்டு கொடுத்தார் டாக்டர் அன்புமணி. இதுதான் சோசியல் மீடியா முழுக்க ஒரு பெரிய டாக்கா இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. திமுகவையும் அதிர்ச்சி அடைய செய்திருக்கு. கரூர்ல வருகின்ற 27ஆம் தேதி அன்று பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா உரிமை மீட்க தலைமுறை காக்க என்கின்ற மாபெரும் நடைபயண பொதுக்கூட்டத்தை அறிவிச்சு அதற்கான பணிகளை மிக தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் அதே நாள்ல தவெக தலைவர் விஜய் அவர்களும் மக்கள் சந்திப்பு கூட்டத்தை நடத்துவதற்காக காவல்துறையிடம் அனுமதி கேட்டப்ப, இல்லைங்க, அன்னைய தேதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அனுமதி கொடுத்திருக்கிறோம், அதனால் உங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு மறுதளிச்சிருக்கிறாங்க. இந்த தகவலானது பாட்டாளி மக்கள் கட்சி தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம் தெரிவிக்கப்படுது. அதை கேட்டவுடனே அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு மாபெரும் பண்போடு, அரசியல் நாகரிகத்தோடு, அறத்தோடு, அன்னைக்கு வேணா விஜய் நடத்திக்கிட்டோம், நாம் மறுநாள் நாள் நடத்துவோம், ஏனென்றால் நாம் தொடர்ச்சியான கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திமுகவுடைய முகத்திரையை கிழிக்கப்பட வேண்டியது அவசியமா இருக்குது. நடிகர் விஜயும் திமுகவிற்கு எதிரான பிரச்சாரத்தை முன் வச்சுட்டு இருக்கிறாரு. அதனால் நடிகர் விஜய் அன்னைக்கு நடத்தட்டும், மறுநாள் நம்ம நடத்திப்போம் என்று விஜய்க்காக இல்ல, திமுகவின் துரோகத்தை தோலுரிப்பதற்காக விட்டு கொடுத்திருக்கின்றார் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இதுல நிறைய பேர் நிறைய விஷயம் பேசுறாங்க. இல்ல இல்ல விஜயோட கூட்டணி வைக்கிறாங்க, விஜயும் பாமக இணைய போது, இப்ப அதிமுக தரப்புல ஒருங்கிணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க, அப்படி இப்படி எல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு திமுகவை இந்த மண்ணிலிருந்து வேரோடும் வேரோடி மண்ணோடும் அகற்ற வேண்டிய அவசியம் இந்த மண்ணில் இருந்துகிட்டு இருக்கு. அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் மிக தீவிரமா செஞ்சுக்கிட்டு இருக்கு. நீங்க உற்று கவனிச்சா தெரியும், அதிமுகவை தாண்டி மிக சரியான எதிர்கட்சியாக பாமக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. திமுக செய்யக்கூடிய அத்தனை துரோகத்தையும் மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கைகளையும் மிக தீவிரமா எதிர்த்துக்கிட்டும் இருக்குது. திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இங்கே சமூக நீதி என்ற சொல்லுக்கு இடம் இருக்காது. மது ஆறா ஓடும், கஞ்சா மாநிலமாக உருமாறி அழியும், பொருளாதாரம் கடும் வீழ்ச்சியை சந்திக்கும், இங்கு பசுமையே பார்க்க முடியாது என்கின்ற சூழ்நிலை இருக்குது. அதனால் திமுகவை அகற்றியாக வேண்டிய கட்டாயம் இருந்துகிட்டு இருக்கு. அதை நிறைவேற்றுவதுதான் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய குறிக்கோளா இருந்துட்டு. இன்னைக்கு விஜய் திமுகவிற்கு எதிராகத்தான் அங்கே களமாட போகின்றார் என்கின்ற காரணத்தினால கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விட்டுக் கொடுத்திருக்கிற வாய்ப்புகள் இருக்கு. அதனால் இந்த மண்ணில் அது அவசியம். கூட்டணிலாம் ரெண்டாவது கட்டங்க. கூட்டணிலாம் பாட்டாளி மக்கள் கட்சி என்றைக்கும் கூட்டணிக்காக எதையும் செய்தது கிடையாது. எதற்கும் சமரசம் இல்லாமல் மக்களுக்காக களம் காண்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அவர்கள் அதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். ஆனால் திமுகவிற்கு எதிரான மனநிலையை இங்கு உருவாக்க வேண்டிய வேலை பணி இங்கு அவசியமாக இருக்குது. அதற்காக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் விஜய்க்காக அந்த தேதியை விட்டு கொடுத்திருக்கின்றார். இது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். கடந்த 70 ஆண்டு கால தமிழக அரசியல் நாகரிகம் என்பதே இல்லாமல் போச்சு. ஆனால் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருக்கின்ற போதும் சரி, மத்திய அமைச்சராக இருக்கின்ற போதும் சரி, மற்ற கட்சி தலைவர்களோடும் மற்ற சமுதாய தலைவர்களோடும் நட்பை பாராட்டி ஒரு சுமூகமாக ஒரு ஒரு ஒவ்வொரு விஷயத்திற்கும் தீர்வை நோக்கி பயணப்பட்டார் இல்லையா, அதுதான் அவருடைய பண்பு.